ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி நோம்பு கஞ்சி கூட சாப்பிட்ற மாதிரி ஒரு கார போண்டா தாங்க செய்ய போகிறோம். இந்த போண்டா நோம்பு கஞ்சி கூட மட்டும் இல்லை, சட்னி சாம்பார் கூட வச்சு சாப்பிட்டிங்கனாலும் செம்மையாக இருக்கும். எங்கள் ஊர்லலாம் சாம்பார் வடைன்னு சொல்லி ஹோட்டலில் வாங்கினோன்னா உளுந்த வடை அப்புறம் இந்த போண்டா தான் போட்டு கொடுப்பாங்க. இது சாம்பாரில் ஊற வச்சு சாப்பிடும்போது அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதைத்தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க இப்போ கார போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த போண்டா வந்து பட்டாணி பருப்பில் தான் செய்யணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு பட்டாணி பருப்பு எடுத்திருக்கேன். இது கடலை பருப்பை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும், கொஞ்சம் பளபளப்பாக இருக்கும். இது கூடவே ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. அதிகமாக வேணால் உளுந்து கம்மியாக இருந்தாலே போதும். இப்போ இதை நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடலாம். இந்த பட்டாணி பருப்பு ரொம்ப நேரம் ஆகும் ஊறுறதுக்கு. ஒரு ரெண்டு மணி நேரம் அளவுக்கு நம்ம இதை ஊற வச்சுட்டு அப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போது பருப்பு நல்லா ஊறிடுச்சு. நம்ம கிரைண்டரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இதை கொஞ்சமாக இருந்தால் நீங்கள் மிக்சிலே அரைச்சிக்கலாம். நான் நிறையா இருக்கிறனால கிரைண்டரில் போட்டுக்கிறேன். தண்ணி ரொம்ப ஊற்றாமல் கெட்டியாக உளுந்த வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. ஆனால் இட்லி மாவு மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இதில் தேவையானதெல்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட காரத்துக்காக பச்சை மிளகா, இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி. நீங்கள் காரம் அதிகமாக வேணால் ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு பச்சை மிளகா மட்டும் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்குறேன். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கிறலாம். வடைக்கு மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு நல்லா கரெக்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு அஞ்சாறு பூண்டு வந்து நல்லா தட்டிட்டு வச்சுருக்கேன் தோலோட, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொஞ்சம் மொறுமொறுப்பு வேணுன்றனால பச்சரிசி மாவு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப அழுத்தியெல்லாம் பிணைய வேணாம். லைட்டாக எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா லைட்டாக சுற்றி விட்டு பிசைஞ்சிங்கனாலே போதும். நம்ம உளுந்து மாவு மாதிரிலாம் அடிச்செல்லாம் பிணைய தேவையில்லை. லைட்டாக எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது பிசையும் போதே நான் வந்து எண்ணெயும் காய வச்சுட்டேன். எண்ணெய் வந்து மிதமான தீயிலே நான் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து போ போண்டா வந்து நம்ம உருண்டையாக போடுறதுனால உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். இது போல் எடுத்து உருட்டி போட்டுக்கோங்க. மாவு வந்து தண்ணியெல்லாம் இதே அளவில் தான் இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நம்ம தண்ணியே சேர்க்காம தான் அரைச்சிருக்கோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம மாவு எடுத்து உருட்டி போட்டுடலாம். இது போல் சின்ன சின்னதாக அப்படி கையில் எடுத்து போட்டிங்கனாலே போதும். பெருசாக வேணால் நல்லா கையில் வச்சு உருட்டி பெரிய உருண்டையாக போடுங்க. நான் அப்படியே எடுத்து கிள்ளி கிள்ளி போடுறேன். எனக்கு இது கரெக்டாக இருக்கும்.
இப்போ இது போல் எந்த அளவுக்கு உங்கள் கடாயில் போட முடியுமோ அந்தளவுக்கு நம்ம போட்டுக்கிறலாம். நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. அப்போ தான் மாவெல்லாம் உள்ளே நல்லா வெந்து வரும். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்குது பாருங்கள். இப்போ கரண்டி வச்சு இது போல் திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஒரே கலரில் ப்ரௌனாக கிடைக்கும். உள்ளே இருக்கிற மாவுமே நமக்கு நல்லா வெந்து வரும். இது போல் அப்பப்போ திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ நல்லா போண்டா எல்லாமே நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இதை அப்படியே எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்து வச்சுருங்க. இந்த போண்டா வந்து எண்ணெயே குடிக்காதுங்க, சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதே மாதிரி எல்லா மாவுலேயும் நம்ம போண்டா சுட்டு எடுத்துகிட்டு நம்ம பார்க்கலாம். லாஸ்ட்டு வரைக்குமே மிதமான தீயில வச்சு நீங்கள் சுட்டு எடுங்க. அடுப்பை ஏற்றிலாம் இருக்க தேவையில்லை. இப்போ இந்த சூட்லேயே நீங்கள் மாவெல்லாம் பிச்சு பிச்சு போட்டிங்கன்னா ஒரே ஈவனாக வெந்து வர்றதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லா போண்டாவையும் நம்ம சுட்டு எடுத்துட்டோம். இது சட்னி சாம்பார் கூட சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். நோம்பு கஞ்சியில் ஊற வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த போண்டாவை நல்லா சாம்பாரில் ஊற வச்சு சாப்பிடுங்க. இட்லி தோசை கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு, பொங்கல் கூட தொட்டு சாப்பிட்றதுக்கெலாம் அருமையாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த போண்டா. மெதுவடைக்கு அடுத்ததாக இந்த போண்டா தான் நான் அதிகமாக விரும்பி சாப்பிடுவேன். நான் இன்றைக்கி சட்னி சாம்பார் எல்லாமே செஞ்சுருக்கிறேன். நோன்பு திறக்கிற நோம்பாளிகளுக்கு எல்லாருமே சட்னி சாம்பாரோட வச்சு கொடுக்கலான்ட்டு நிறையாவே நான் செஞ்சு வச்சுருக்கிறேன் இன்றைக்கி. எங்கள் ஊர் ஹோட்டல்களில் சாம்பார் வடைன்னு கேட்டாலே இந்த போண்டாவை தான் சாம்பாரில் ஊற வச்சு கொடுப்பாங்க. வெண்பொங்கல் கூட சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. வேலை வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. பருப்பு ஊறுறதுக்கு மட்டும்தான் நமக்கு டைம் எடுக்கும். கிரைண்டரில் போட்டிங்கன்னா பத்தே நிமிஷத்தில் அதை ஆட்டி எடுத்துடலாம். இந்த வருஷத்தோட கடைசி இஃப்தார் இன்றைக்கி. அதனால் கண்டிப்பாக அதை செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.